ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சினிமாக்காரங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மட்டம்? ஏன் உங்களுக்கு நான் கேட்குறேன், உங்கள் ஒய்ஃபுக்கு பிரச்சனை இல்லையா? உங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை இல்லையா? எங்க உயிர் ஊசலாடிட்டு இருக்கிற டைம்ல என்னை பெட்ஷீட் போட்டு மூடி கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல வைக்கும் போது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பெட்ஷீட் எல்லாம் கழட்டிட்டு இதோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னா ஒரு 2 மினிட்ஸ் அங்கே வந்துட்டு லைஃப் போகிற ஒரு ரீதியில் இருக்கிற ஒரு பர்சன், உசுறு போகிற நிலைமையில் இருக்கிற ஒரு பர்சனை அங்கே ஒரு 2 மினிட்ஸ் நிறுத்திட்டு வெயிட் பண்ணுங்க, ஆ ஃபோட்டோ இப்போ எடுத்துகிட்டு போங்க. என்ன சார் சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம? இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்களே, நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது நீங்கள் அத்தனை பேர் என் கூட இருக்கீங்களான்னு நான் பார்க்கணும். ஏன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சினிமாக்காரங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஒரு மட்டம்? ஏன் உங்களுக்கு நான் கேட்குறேன், உங்கள் ஒய்ஃபுக்கு பிரச்சனை இல்லையா? உங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை இல்லையா? நம்ம வீட்டில் இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு பிரச்சனை இல்லையா? நம்ம அதெல்லாம் பார்க்குறோமா? எங்க உயிர் ஊசலாடிட்டு இருக்கிற டைம்ல என்னை பெட்ஷீட் போட்டு மூடி கொண்டு போய் ஆம்புலன்ஸ்ல வைக்கும் போது ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பெட்ஷீட் எல்லாம் கழட்டிட்டு இதோட ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னா ஒரு 2 மினிட்ஸ் அங்கே வந்துட்டு லைஃப் போகிற ஒரு ரீதியில் இருக்கிற ஒரு பர்சன், உசுறு போகிற நிலைமையில் இருக்கிற ஒரு பர்சனை அங்கே ஒரு 2 மினிட்ஸ் நிறுத்திட்டு வெயிட் பண்ணுங்க, ஆ ஃபோட்டோ இப்போ எடுத்துகிட்டு போங்க. என்ன சார் சமூகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம? இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கீங்களே, நாளைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணும்போது நீங்கள் அத்தனை பேர் என் கூட இருக்கீங்களான்னு நான் பார்க்கணும். நாளைக்கு சமூகத்துக்கு தேவையான ஒரு விஷயம் நான் ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன் sir, as a mother, as a woman நான் எடுக்கிறேன், நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுக்கிறேன். என் கூட இத்தனை பேர் நீங்கள் சப்போர்ட்டுக்கு இருக்கீங்களான்னு நாளைக்கு நான் பார்க்கணும். அப்போ அதில் தெரியும் நீங்கள் எவ்வளோ நீங்கள் உண்மையாக, நீங்கள் நான் சொல்கிறது உண்மையாக தப்பான்னு. எனக்கு மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் யாரும் எனக்கு எதிரி கிடையாது, நீங்கள் அத்தனை பேர் எனக்கு நண்பர்கள் தான். என் வீட்டில் என் புள்ள ஒரு தப்பு பண்ணால் நான் எப்படி உரிமையாக சொல்லுவேனோ கேட்பனோ, ஏன் இந்த மாதிரி பண்ணேன், என் வீட்டுக்காரன் நான் கேட்பேன், ஏன் எதுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு கேட்குறேன்னா அந்த ஒரு உரிமையில தான் மீடியாவுக்கும் எங்களுக்கும் ஒரு உறவு இருக்குது. நாளைக்கு எந்த விஷயம் பண்ணாலும் நீங்கள் எங்களுக்கு உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் பாடுற ஒரு 4 பாட்டு யாருக்கும் போகாது. உங்களை நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, ரசிகர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, மீடியா இல்லாமல் நாங்கள் இல்லை. நம்ம சேர்ந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணணுமே தவிர்த்து எங்கள் மேலே நீங்களே சேர்த்த வாரி அடிச்சா அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது சார்? இது ரொம்ப ஒருத்தரோட லைஃப்பை ரிப்பேர் பண்ணுறது இப்படிங்கிறதுக்குள்ளே பண்ணிடலாம் சார், சீரியஸாக.